You are watching India News Tamil dot com.
எல்லாருக்கும் வணக்கம். இந்திய வரலாற்றிலே முதல் முறையாக பன்னிரு திருமுறைகளுக்கும் அரசாங்கங்கள் நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கும். மத்திய அரசாங்கமும் மாநில அரசாங்கமும். தனிப்பட்ட ஆர்கனைசேஷனாக இருக்கக்கூடிய impa, அதனுடைய தலைவர் திரு அருணாச்சல முதலியார், பொருளாளராக இருக்கக்கூடிய அப்பு மதுரை சந்திரசேகர் அண்ணன் அவர்கள், ஐபிஎன் நெட்வொர்க் என்று சொல்லக்கூடிய இம்பாவுடைய இன்னொரு நிறுவனமான சந்திரசேகரன் தலைவராக இருக்கக்கூடிய அந்த நிறுவனமும் சேர்ந்து பன்னிரு திருமுறைகளை உலக மக்களுக்கு, குறிப்பாக சென்னையில் பத்து ஆதீனங்களை கொண்டு மத்திய மாநில மந்திரிகள் மாண்புமிகு Rajnath Singh அவர்கள் மற்றும் மாநில அரசை சார்ந்தவர்கள், நீதித்துறையை சேர்ந்தவர்கள், இண்டஸ்ட்ரியல்ஸாக இருக்கக்கூடியவர்கள், தமிழ் சான்றோர்களையும் தமிழ் ஆன்றோர்களும் நூற்றி எட்டு ஓதுவார்களையும் வைத்து பத்து மகா சன்னிதானங்கள், ஆதீன மகா சன்னிதானங்களை வைத்து வரக்கூடிய பதினாறாம் தேதி பன்னிரெண்டாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு சனிக்கிழமை சென்னை ஆர்கே கன்வென்ஷன் சென்டர் திருவான்மியூரில் ஒரு பிரம்மாண்டமான திருவிழா. இத்துடன் அந்த திருவிழாவில் விசேஷம் என்னவென்று பார்த்தால், திருப்பதி பெருமாள் கல்யாண உற்சவம்தான் இந்தியா முழுவதும் அந்தந்த ஊரில் பார்த்திருப்போம். மதுரை மீனாட்சி திருக்கல்யாண உற்சவம் மதுரையை தவிர வேறு எங்கேயும் பார்த்திருக்க மாட்டோம். அப்பேற்பட்ட மதுரை மீனாட்சி திருக்கல்யாண உற்சவம் அந்த கோயிலிலே நடத்தி வைக்கக்கூடிய பட்டர் தலைமையில் சென்னை திருவான்மியூரில் முதல் முறையாக நடப்பதும், அது உலக மக்களெல்லாம் தொலைக்காட்சியின் வழியாகவும் டைரக்ட் லிங்காகவும் அங்கே நேரடியாக வந்து கண்டுகளிக்கும் வகையில் ஏற்பாடு செய்துள்ளதுடன், நூற்றி எட்டு சிவவாத்தியங்களையும் தேடி தேடி அந்த வாத்தியங்களை எந்தெந்த ஊரிலெல்லாம் இருக்கிறவர்களெல்லாம் கொண்டு வந்து திரட்டி பலரை வைத்து சிறப்பாக நடைபெறக்கூடிய இந்த அற்புத திருவிழாவுக்கு impa சார்பாக உங்களை அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். வந்து சிவனின் கடாட்சத்தையும் சிவ அருளையும் ஆதீனங்களினுடைய ஆசீர்வாதத்தையும் பெற வேண்டும் என்று impa சார்பாக உங்கள் அனைவரையும் வருக என்று மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குற நிகழ்ச்சி வந்து இன்றைக்கி ஒரு அறிவிப்பாக கொடுக்குறோம். பன்னிரு Thirumurai Thiruvizha ஆன்மீக பெருவிழா இருபது இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அப்படின்ற ஒரு நிகழ்ச்சி தான் நம்ம பதினாறாம் தேதி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நடக்க போகுது. சென்னையில் மிக பிரம்மாண்டம் நடக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சி ஆர்கே கன்வென்ஷன் சென்டர் அப்படின்னு நீலாங்கரையில் இருக்குது, அங்கே தான் நடக்க போகுது. இந்த பன்னிரு Thirumurai Thiruvizha அப்படின்றது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, நம்ம தமிழகத்தில் தமிழில் எழுதப்பட்ட மந்திரங்கள், அது வந்து இலக்கியம் பக்தி இலக்கியமாக இருக்கலாம், வாழ்வியலாக இருக்கலாம், எல்லாத்துக்குமே ஒரு கருவூலமாக இருக்கக்கூடியது பன்னிரு திருமுறைகள். இது வேறு வேறு காலகட்டத்தில் வேறு வேறு அருளாளர்களால் எழுதப்பட்டது. கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்சம் பதினெட்டு லட்சம் பாடல்கள் எழுதியிருந்தாலும் இன்றைக்கி நம்மகிட்ட அது அவ்வளவும் கிடைக்கல. பல காலத்தினால அது கால சூழலால் நம்ம கிடைக்காம போயிடுச்சு. ராஜராஜன் சோழன் அதுமாரி பெரிய ஒரு அரசர்களால் நம்ம கண்டெடுக்கப்பட்டு இன்றைக்கி இருக்கிற பதினெட்டாயிரம் நானூற்றி தொண்ணூற்றி ஏழு பாடல் நமக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் நமக்கு அது ஒரு இறைவனோட அருளால் தான் கிடச்சிருக்கு. அந்த பாடல்களை பாதுகாத்து நம்ம ஆதீனங்களோ நம்மள சைவ மரபுகளோ பாதுகாத்து வச்சுருந்தாங்க. ஆனால் பரவலாக வந்து வெளியில் இல்லை. அதை வந்து மக்கள் மட்டத்தில் கொண்டு போய் சேர்க்கணும். இதை வந்து அவங்க பாதுகாக்கிறது மட்டும் இல்லை, பயன்படுத்தணும். பயன்படுத்த மட்டும் இல்லை, அடுத்த தலைமுறை கைமாற்றி கொடுக்கணும் அப்படின்றத அது நோக்கம். அதுக்காக எடுக்கப்பட்ட விழா தான். இந்த விழாவில் முக்கிய அம்சமாக ஒரு நாலு அம்சம் வச்சுருக்கிறோம். அதில் ஒன்று வந்து இதுவரைக்கும் திருமுறையை பாடி தமிழகத்திலேயோ வெளி உலகத்திலேயோ பரப்ப செய்தவர்கள் ஓதுவாமுத்திகள். அவங்க நூற்றி எட்டு பேரை வந்து வேறு வேறு இடத்துலேருந்து கூப்பிட்டு வரோம், தமிழ்நாடு ஃபுல்லாக கூப்பிட்டு வரோம். அவங்க வந்து ஒன்றா இணைஞ்சு இசைஞ்சு இந்த திருமுறையை ஓத போகிறாங்க. அதுக்கப்புறம் இந்த திருமுறை பேழைகளை வந்து பெட்டகம்னு சொல்லுவோம், இல்லை பாக்ஸ்ன்னு சொல்லலாம். திருமுறை புக்கெல்லாம் அடுக்குன்னா ஒரு பேழையை வந்து நூற்றி எட்டு பேழைகளை அந்த இடத்துல அடுக்கி அதுக்கு சிறப்பான ஒரு தமிழில் பூஜை ஒன்று பண்ணுறோம். அந்த பூஜை பண்ணி அதில் வந்து சிறப்பாக அலங்காரம்லாம் பண்ணி பூஜை பண்ணுறோம். அதுக்கப்புறம் மீனாட்சி சுந்தரேச திருக்கல்யாணம், இது வந்து மதுரையில் மட்டும் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. பதினெட்டு லட்சம் பேர் இருபது லட்சம் பேர் பார்க்கக்கூடிய நிகழ்வு சென்னையில் நடத்த போகிற முதல் முறையாக. அதுக்கு அங்கே முதல்ல எப்படி நடத்துவாங்களோ அதே குழு வந்து நடத்துகிறாங்க. அவங்க வந்து சிறப்பான பணிகளை அதை பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் இதை பார்க்குறதுக்கு சென்னை மக்களில் ஒரு பத்து ஆயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம் பேர் மக்கள் வருவாங்கன்னு எதிர்பார்க்குறோம். அவங்களுக்கெல்லாம் சில வசதிகளை ஏற்பாடு செஞ்சு கொடுத்துருக்குறோம். இதை பார்த்து பயன்பெற்று அவங்க அடுத்தது தலைமுறைக்கு இதை கைமாற்றி விடணும்னு எங்கள் நோக்கம். இதை எடுக்கிறத வந்து நிகழ்ச்சி எடுக்கிறது இம்பான்ற சமூக அமைப்பு முன்னெடுக்குது. அதுக்கு ஐபிஎன் அப்படின்ற ஒரு வணிக நிறுவனம் வந்து துணை நிற்குது. இதுக்கு மக்கள் ஆதரவும் ஊடக ஆதரவும் வேணும்னு கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
சென்னை நீலாங்கரை ஈசிஆரில் அமைந்துள்ள ஆர்கே கன்வென்ஷன் சென்டரில் வரும் டிசம்பர் பதினாறு சனிக்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று Thirumurai Thiruvizha ஆன்மீக பெருவிழா. பன்னிரு திருமுறைக்கும் நூற்றி எட்டு திருப்பெட்டகங்கள் அமைத்து நடராஜர் திருச்சபையில் நால்வர் வீற்றிருக்க பதினோரு ஆதீனங்கள் எழுந்தருள உலக வரலாற்றில் பாராளுமன்றத்தில் விஜயம் செய்தபோது பதினெட்டு ஆதீனங்கள் ஒன்று சேர்ந்து செங்கோலை நிறுவினர். அதை போற்றும் வகையில் பதினோரு ஆதீனங்களையும் அழைத்து அவர்கள் பன்னிரு திருமுறை திருப்பெட்டகங்கள் நூற்றி எட்டு திருப்பெட்டகங்களுக்கு நூற்றி எட்டு ஓதுவா மூர்த்திகள் ஓத பதினோரு ஆதீனங்கள் வீற்றிருக்க மதுரை சிவஸ்ரீ ராஜா பட்டர் குருக்கள் மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோயில் சன்னிதானத்தின் தலைமை குருக்கள் அவர்கள் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாண வைபவத்தை நிகழ்த்த உள்ளார்கள். ஆன்மீக பெருமக்கள் அனைவரும் வருகை தந்து அவர்களின் அருளாசி பெற்று impa என்ற எங்கள் அமைப்பின் இந்த சீரிய முயற்சியை பயனுள்ளதாக்கவும் ஐபிஎன் என்ற இன்டர்நேஷ்னல் பிஸ்னஸ் நெட்வொர்க் எனப்படும் இந்த அமைப்பின் முயற்சிக்கு வெற்றி கிட்டவும் அனைவரும் வந்து அருளாசி பெற்று மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாண வைபவத்தில் தாங்களும் தங்கள் குடும்பமும் சகல செல்வ சௌபாக்கியங்கள் பெற்று மன நிறைவுடன் மகிழ்ச்சியாக வாழ வேண்டி விரும்பி அழைக்கின்றோம்.
Thirumurai Thiruvizha ஆன்மீக பெருவிழா பதினாறு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆர்கே கன்வென்ஷன் சென்டர் நீலாங்கரையில் ஈசிஆர் ரோட்டில் மிகப்பெரிய மிக பிரம்மாண்டமான ஒரு பெருவிழா நாங்கள் எடுக்கிறோம். எதுக்குன்னா திருமுறைக்கு. இந்த திருமுறை திருவிழாவுக்கு வந்து நடராஜர் சபையில் நால்வர் முன்னிலையில் பன்னிரு திருமுறையை வச்சு நூற்றி எட்டு ஓதுவார்கள் நூற்றி எட்டு கண்ணாடி பேழைகள் பெட்டகத்துக்கு பூஜை செய்து பத்து ஆதீனங்கள் முன்னிலையில் மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணத்தை மிக சிறப்பாக மிக பிரம்மாண்டமாக முதல் முறையாக மதுரையிலிருந்து வெளியில் வந்து சென்னையில் செய்யப்படுற இந்த மிகப்பெரிய விழாவில் மத்திய அமைச்சர் திரு Rajnath Singh கலந்துக்கிட்டு இதை சிறப்பித்து இதை வந்து பெருமைப்படுத்தி பாராட்டி அவங்க கலந்துக்கிறதும் இதில் இருக்குது. அதுக்கு அப்புறமா ஓதுவார் மூர்த்திகளுக்கு மரியாதை செலுத்துதல், அவங்களோட பங்களிப்புக்கு கௌரவித்தல், அதை பண்ணி அதுக்கப்புறமா இளைஞர் சமுதாயத்தை பாடசாலையிலேருந்து படிக்கிற பள்ளி மாணவர்களும் இந்த திருமுறை ஓதுவா மூர்த்திகள் மாதிரியே அவங்களும் திருமுறையை ஓதுற ஒரு நிகழ்ச்சியும் இருக்குது. இதில் மக்கள் மக்கள்கிட்ட இதை எடுத்து கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதுக்காக தான் இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான ஒரு விழா எடுக்கிறோம். அதை எல்லா மக்களும் வந்து இருந்து கலந்து புரிந்து அறிந்து உணர்ந்து ஒவ்வொருத்தரும் வீட்டுக்கு போகும்போது இந்த திருமுறையோட சிறப்பையும் முக்கியத்துவையும் அவங்களோட வாழ்வியலோட எப்படி சேர்க்கறது, சேர்த்துக்கிறது, சேர்த்து எப்படி பயனடைகிறது அப்படிங்கிறத அவங்க செய்தார்கள் என்றால் நாங்கள் எடுக்கிற இந்த திருவிழாவுக்கு முழுமையான பயனடைஞ்சதாக நான் நினச்சிப்போம். எல்லாரும் வந்திருந்து இதை சிறப்பாக பிரம்மாண்டமாக மகிழ்ச்சியாக நடத்தி தரணும்னு நான் வேண்டிக்கிறோம்.
Like, share and subscribe to India News Tamil dot com.